வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. சர்க்கரை வியாதி உள்ளவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து தான் ஆகணும். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பார்த்தீங்கன்னா மெடிசின்ஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டாக நம்ம முன்னோர்கள் அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தசை நார்கள்லையும் போய் உட்காந்துருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா காலில் பாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து நடந்தால் பெட்டு மேலே நடக்கிற மாதிரி இருக்குது, வாட்டரில் மேலே நடக்கிற மாதிரி இருக்குது, பாத எரிச்சல் இருக்குது, குத்தல் இருக்குது, கை கால் குடைச்சல் இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் சுகர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சாப்பிட்ற சாப்பாடு அந்த 5 வகையான ஃபைபர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுக்கும். அதை வந்து எரிக்கிறது சொல்லி இன்சுலினோட வேலை. அதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேன்க்ரியாஸ் செய்கிற வேலை. ஸோ ஒரு பேப்பரை கொளுத்தி போட்டிங்கன்னா சாம்பல் வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம சாப்பிட்ட பிறகு ஒரு சாம்பல் வருது பார்த்தீங்களா, அதான் பார்த்தீங்கன்னா கிரியாட்டின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறது, பெட்டில் யூரின் எல்லாத்தையும் தங்குறது படிக்கிறது எல்லாமே கெமிக்கலுக்கு இணையான ஒன்று. அதனால தான் கிட்னியில் படிஞ்சு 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 அதை பார்த்தீங்கன்னா கெமிக்கல் விட்டு எப்படி உங்களுக்கு பீச் ஸ்டோர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பீச் ஸ்டேஷன்ல எல்லாம் வைக்கக்கூடிய இந்த இரும்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அரிச்சிருக்கும். அதே மாதிரி அங்கே அடிக்கடி போயிட்டு வர டூ வீலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சைலன்சர்லாம் அரிச்சிருக்கும், இன்ஜினே அரிச்சிருக்கும், உப்பு பூத்த மாதிரி இருக்கும். காரணம் உப்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அரிச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் கிட்னி அரிச்சு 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 கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. ஸோ சுகர் பேஷண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு இயற்கை ஏன் கிட்னி ஃபெயிலியர் ஆகுதுன்னா இதுதான் ஒரு காரணம். அப்போது ரத்தத்துலேயும் யூரின்லேயும் அந்த நம்மளுடைய தசை நார்கள்லையும் இது போய் படிய விடக்கூடாது. சப்போஸ் படிஞ்சிருந்தா என்ன பண்ணணும்னா, இந்த பதிவு அருமையான பதிவு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காவும் சுண்டக்காவும் மிகப்பெரிய ஒரு ரோல் பண்ணுது. சுகர் உங்களுக்கு நார்மலாக எந்த டேப்லெட் வேணாலும் சாப்பிட்டுட்டுருங்க. 15 நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து நான் சொல்கிற அந்த ப்ராசஸ் செய்யணும். எப்படி நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கணும். தாம்பூல தட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1/4 கிலோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு 1/4 கிலோ அரை கிலோ சுண்டக்காய் வாங்கிக்கோங்க, பச்சை சுண்டக்காய். இந்த பச்சை சுண்டக்காய் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே அளவில் ரேஞ்சில் பாவக்காய் எல்லாம் கட் பண்ணி இந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உரலில் அடித்து காமிச்சிருக்கோம் பாரம்பரியமாக. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெசை, அதனால என்ன பண்ணுறீங்க மிக்சியில் போட்டுருங்க. மிக்சியில் போட்டு நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கொல கொலன்னு ஆகிடும். அதை அப்படியே எடுத்து ஒரு தாம்பலத்தில் போட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம் இல்லையா, 15 நாளுக்கு ஒரு தடவை பண்ணலாம். இப்படி பண்ணும் பொழுது உடல் சுத்தியாகும், குடல் சுத்தியாகும். சாப்பிட்ற ஐட்டமுக்கு நான் தனியாக சொல்கிறேன். இது அந்த அந்த மெடிசன் ப்ராசஸ் செஞ்சுக்கிட்டு அப்படியே இதையும் செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வெகு விரைவில் உங்களுக்கு வந்து பேன்க்ரியாஸ் வந்து ரீ ரொட்டீன் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது ரீபேக் ஆக ஆரம்பிக்கும், செல்ஸ்கள் நல்லா வளர ஆரம்பிக்கும், பேன்க்ரியாஸ் அதோடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டூ வீலரில் போவோம், டூ வீலரில் போகும்போது தம் ஆகும். நேராக ஒரு மெக்கானிக் ஷாப்ட்ட போனோம்னாக்கா அவர் நேராக என்ன பண்ணார், அந்த கார்பரேட்டை கழட்டி அந்த அழுக்கு டஸ்ட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போடுவார். பேன்க்ரியாஸ் ஒருத்தவங்க வளராமல் போகிறதுக்கும் அது ஒர்க் பண்ணாமல் போகிறதுக்கும் காரணம் என்ன, இது மாதிரி டஸ்ட்டு, கொழுப்புகள், இந்த ஃபேட்டி விஷயம்லாம் இன்றைக்கெல்லாம் ஜங்க் ஃபுட் நேராக சாப்பிட்றாங்க. ஸோ எல்லாம் போய் என்ன ஆகும், அந்த பேன்க்ரியாஸில் போய் அடைச்சிக்கும். ஆக பேன்க்ரியாஸ் ஒர்க் பண்ணும், பட் ஆனால் இந்த இன்சுலினை சுரக்குது பார்த்தீங்கன்னா அதை போய் அடைச்சிருக்கும்.
நம்ம வந்து போய் அதை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஸ்டிமுலேட் பண்ணி அதை க்ளீன் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், டக்குன்னு இமீடியட்டாக டாக்டர்கிட்ட பார்த்து மெடிசன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் தான் பண்ணுறோமே ஒழிஞ்சி அந்த உறுப்புகளை யாரும் அதை ரிப்பேர் செய்வது இல்லை. அது மாதிரி தான். ஸோ இப்போ ரிப்பேர் செய்யறதுக்கான விஷயங்கள் தான் இந்த சுண்டக்காவும் பாவக்காவும். ஸோ இந்த ரெண்டையுமே என்ன பண்ணுறீங்க, ஜாம் மாதிரி அடித்து நல்லா அப்படி தாமரத்தில் போட்டு இந்த சேறு மிதிக்கிற மாதிரி மிதிக்கணும், நிற்கணும், உட்காரக்கூடாது. முடியல நான் மட்டும், எனக்கு பெட்சீக்காக இருக்க வேறு வழியே இல்லை, நான் மட்டும்தான் உட்காந்துட்டு அந்த காலில் வச்சுட்டு மெல்லமாக அப்படி இப்படி left right left right left right பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா நாடி நரம்புகள், ஏன்னா எல்லா உறுப்புகளுடைய சீட்ஸும் கீழே தான் இருக்குது. ரிஃப்ளெக்ஸாலஜி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சீடு இருக்குது, நம்ம நிலத்துல போடுறோம், அப்படியே கொடியாக வளர்ந்து அவரைக்காய் மாதிரி இருந்துச்சுன்னா அதான் கண்ணு. ஸோ ஒவ்வொரு உறுப்புகளும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சீட்ஸும் இன்க்ளூடிங் முடியோட வேர்க்கால்களும் கூட காலில் தான் இருக்குது, கட்டவரலில் இருக்குது. ஸோ எல்லாமே பாதத்தில் தான் இருக்குது. அதனால ரிஃப்ளெக்ஸாலஜி இன்னைக்கும் சூப்பராக இன்னைக்கு வந்து சைனாலேருந்து எல்லாமே அதை வந்து ரொம்ப நம்புறாங்க. தேங்காய் எண்ணெய் அதில் தடவுறாங்க, தேங்காய் எண்ணெய் தடவுனா அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அதை அழகாக ரிஃப்ளெக்ஸ் பண்ணுறதுக்கு காரணம் இது. அதை விட தி பெஸ்ட்னு கேட்டிங்கன்னா இந்த சுகர் பேஷண்ட்ஸ் மட்டும் கிடையாது, பிபி சூப்பராகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புக்குள்ள ஃபங்கஸ், அதே மாதிரி யூரினரி இன்ஃபெக்ஷன், எல்லா உறுப்புகளையும் இருக்கிற இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையும் காலி பண்ணி மிதிக்க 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 ஒரு 10-15 நிமிஷத்துல உங்க நாக்கே கசக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துரும். அப்போ எப்படி ஊடுருவி நரம்புகளில் போகும், அப்போ அங்கே உள்ள வைரஸ்லாம் கசந்து கசப்புத்தன்மைக்கு போயிடுமா? எல்லா உறுப்புகளையும் பார்த்தீங்கன்னாக்கா ரீஃப்ரெஷ் பண்ண கொடுக்குமா, ரத்தத்தை சுத்தம் பண்ணுமா? இதோட the best method என்ன இருக்க போகுது? சரி, இது ஒரு மெத்தட். என்ன மெடிசன் இல்லை உன் இன்டேக் எடுக்கலாம். ஜீரகம் 1/4 கிலோ எடுத்து அப்படி பொன்னிறவில் வறுத்துக்கோங்க. வெறும் சட்டியில ஜீரகத்தை போட்டு லைட்டாக ரொம்ப கரிக்கிறாம ஒரு 2 பெரட்டு, அவ்வளோதான், அதான் பொன்னிறம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் காஞ்சது, அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வறுக்க தேவையில்லை, அது வந்து உப்பு இல்லாததாக எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் காலையில் மாலையில், நைட்டு கூட எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. பிஃபோர் ஃபுட் ஆஃப்டர் ஃபுட்லாம் கணக்கில். இது ஒரு ஃபுட்டு. காலையில் எடுக்கும்போது மட்டும் எம்டி ஸ்டமக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் உள்ளே போட்டு நல்லா கொதிக்க வச்சு காலைல குடிச்சு பாருங்க. பிஃபோர் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட சுகர் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இதை அப்படியே ஒரு 48 டேஸ் கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு கண்டினியூ பண்ணி பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து அதை பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ட்ரெமாண்டஸ் ரிசல்ட் இருக்கும். So sugar, BP, liver failure, லிவரில் பாதிப்பு, லிவரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோரியாசிஸ், எல்லாமே இன்ஃபெக்ஷன், யூரின் இன்ஃபெக்ஷன், கிட்னியில் இன்ஃபெக்ஷன், லிவர் சிரோசிஸ், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீஃபங்கஸ், பார்த்தீங்கன்னா urine infection, urine bladder infection. So ஆக மொத்தத்தில் உணவு குழாயில் பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்ற இது வந்து திட்டுகள் இருந்து அதுலேயும் ஓல்டு கிளாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலில் மிதிக்க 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 அப்படியே நாடி நரம்புகள்லாம் அப்படியே அதோட எனர்ஜி பரவி தலையை வரைக்கும் போகும். ஆக எல்லாமே ரீஃப்ரெஷ்டர், ஆன்டி ஏஜிங் சூப்பராக இருக்கும் இல்லை, ஏன்னா பிளட்டு புதுப்பிக்கப்படும். ஸோ இது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, எனக்கு டிசீஸே இல்லாட்டினாலும் இதை பண்ணணும்.
நல்லா தான் இருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க பண்ணலாம். டிசீஸ் இருக்கிறவங்க பண்ணலாம். ஆக சர்க்கரை இது வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சர்க்கரை நோயாளிகள் பயப்பட தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சைடு எஃபெக்டே இல்லாமல் இன்டேக்ல சில பேர் சாப்பிட்டா தான் அது நடக்குமோ இது நடக்குமோ சொல்கிறாங்க. நான் சொல்கிற இந்த ப்ராசஸ் இன்டேக் ப்ராசஸை செஞ்சுக்கிட்டு இதையும் செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சூப்பர். எந்த மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அதை எடுக்கலாம், அதோட சேர்த்து இதையும் எடுக்கலாம். எந்த விதமான தெரியல, அது அது வேலையை அதை வந்து பார்க்கணும். ஒரு வாழை இலைக்கு நம்ம எத்தனை கூட்டுக்கறி வச்சு சாப்பிட்றோம், சாப்பிட்ற ரைஸ் கூட மூலிகை தான். எல்லா ரசத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா மிளகுலேருந்து கருவேப்பிலையிலேருந்து கொத்தமல்லி வரைக்கும் போடுறீங்க, அதெல்லாம் மூலிகை தானே, அதான் சாப்பிட்டு தானே எல்லா டேப்லெட் சாப்பிட்றீங்க. எதுவும் எதுவும் செய்யாது. எல்லாம் சாப்பிட்டாலும் ஒரு நேரம் கேப்பில் விட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து எப்படி செய்யறதுங்கிறத ஒரு லைவ் டெமோ போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா ஒரு தாம்பளத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுண்டக்காவையும் பாவக்காயும் நல்லா மெர்ஜ் பண்ணிக்கோங்க. அடித்து மிக்ஸியை கூல் ஆக்கிடுங்க. ஒரு ரொம்ப தட தடம் இல்லாமல் நீங்கள் இந்த சேறு மிதிக்கிற அளவுக்கு அந்த பதத்தில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அந்த தட்டில் போட்டு என்லார்ஜ் பண்ணிவிட்டு அப்படியே மிதிக்க போகிறீங்க. நின்றுக்கிட்டு மிதிக்கணும், அப்போ தான் வந்து போகும். ஏன்னா ஒரு ஸ்ட்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ட் இருந்துச்சுனாக்கா அது ஸ்ப்ரிங் பெண்ட் தான் பிரச்சனை இல்லை. நார்மல் பெண்ட் இருந்துச்சுனாக்கா அது மேலே வந்து தண்ணி வராது. அதே மாதிரி தான் நரம்புகள் மடக்காமல் அழகாக நேராக நின்றுக்கிட்டு செய்யுங்க. முடியலைன்னா மட்டும் உட்காந்துட்டு செய்யுங்க. ஸோ the best ஒரு யூனிட்டை அந்த காலத்தில் நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ இந்த மெடிசன் எடுத்துக்கிட்டே இந்த ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை நோயாளிகள் பயப்பட தேவையில்லை. காலில் புண்ணு வந்துச்சோம்னா சீக்கிரம் ஆறிடும். சர்க்கரை காலில் புண்ணு இருக்குன்னு அதை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அப்படியே நீங்கள் அந்த மாதிரி காலில் புண்ணு இருக்குது, எனக்கு ஆணி இருக்குது, இந்த மாதிரிலாம் நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணிட்டு அதை திருப்பி என்ன பண்ணி நீங்கள் அழகாக ட்ரெஸ்ஸிங் பண்ணிடணும். ஸோ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே அந்த புண்ணெல்லாம் ஆறிடும். கால் வீக்கத்தில் இருக்கிறவங்களாம் அதை பண்ணீங்கன்னா சீக்கிரமாக ஆறிடும். ஏன்னா கிருமிநாசினி. ஓகேங்களா? உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீ கொஞ்சோண்டு ஒரு வேளை நிறைய கிரானிக்கான காலில் புண்ணு இருக்குன்னா கொஞ்சோண்டு டர்மரிக் சேர்த்துக்கலாம். ஸோ ஆன்டிபயோட்டிக் இல்லையா, அது ஒன்றும் பண்ணாது. ஒரு காலில் புண்ணு இருக்கிறவங்க மட்டும், மற்றவங்க போட தேவையில்லை. புண்ணு கொஞ்சோண்டு நீங்கள் வந்து மஞ்சள் சேர்த்துட்டிங்கனாக்கா அந்த புண்ணு சீக்கிரமே ஆறி போகும். ஆக காலில் ஆணி இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இட்டு அந்த வேரோட கீழே இருந்து வந்துடும். பல வகையில் உச்சி முதல் பாதம் வரை சூப்பரானு சொல்லுவாங்க. இங்கே பாதத்துலேருந்து உச்சி வரை அழகாக ரிவைஸில் போய் உங்களுடைய எல்லா வியாதிகளையுமே சூப்பராக கேட்கும். சுகருக்கு சூப்பராக இருக்கும். பிபிலாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஷெடவுன்லேயே நிற்கும். ஏன்னா அவங்களுடைய எல்லா பம்பிங் சிஸ்டத்தையும் நார்மல் பண்ணி கொடுக்கும். ஸோ ஆக பிபி ஷூட் ஆகாது. ஸோ நீங்கள் கண் கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணியே பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு மெத்தட், நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். அதனால் எல்லாருக்கும் போய் சேரணும், எல்லாரும் நல்லா இருக்கும் போய் சேரணும். ஏன்னா கிட்டத்தட்ட நல்லா இருக்கிறவங்களும் இதை செய்யலாங்கிறதுக்கு தான் நல்லா இருக்கும் போய் சேரணும்னு சொன்னேன். அதே மாதிரி டிசீஸ்ல இருந்தாலும் சேரலாம். இது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? சில பேர் வந்து எனக்கு வந்து நெகட்டிவிட்டி இருக்குது, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு அதை மிதிச்சிட்டேன் இதை மிதிச்சிட்டேன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க பார்த்தீங்களா? அவங்க இதை செஞ்சாலும் சூப்பராக கிளியர் ஆகலாம். நெகட்டிவிட்டியை 100% அப்சர்வ் பண்ணி வெளியே தூக்கி போட்டுரும். ஆக பல வகையில் மருத்துவ மகத்துக்கும் சூப்பராக ஒர்க் பண்ணும். ஆக மாதம் ஒரு முறை எல்லாருமே இதை செய்யலாம். ஒரு சண்டேல பயன்படுத்திக்கலாம் வீட்டில் இருக்கும்போது. இல்லை எனக்கு இன்னும் நான் நல்லா தான் இருக்கேன்னு சொன்னீங்கன்னாக்கா வாரம் வாரம் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படிலாம் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். எனக்கு நேரமே இல்லைனாலும் 15 days at least ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாவது இதை பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் இருக்கும். ஏன்னா இது வந்து கெட்ட பொருள் கிடையாது, சைடு எஃபெக்ட் கொடுக்க பொருள் இல்லை. பாவக்காய் சுண்டக்காய் அதுக்கு அதாவது கசப்போடு சேர்ந்த துவர்ப்பு, இது வெறும் கசப்பு. ஸோ ரெண்டும் சேரும் பொழுது உங்களுடைய அங்கங்கள், அதாவது உறுப்புகள் வந்து பலப்படும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.